உங்க கையில X வடிவ ரேகை இருக்கா, நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி, இதுதான் உங்களுக்கு பலன் அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பொதுவா இந்த X வடிவ ரேகையை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா இருதய ரேகையும் புத்தி ரேகையும் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து X வடிவ குறியீடு இருக்கு. பொதுவா இந்த கையில இருக்க ரேகைகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியான ரேகைகள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஏறக்குறைய 12,000க்கும் மேற்பட்ட ரேகைகள் கையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9 மேட்டுலையும் இந்த X வடிவ குறியீடு, X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா இந்தந்த மாதிரி பலன்கள்லாம் சொல்றாங்க. நான் திரும்பவும் சொல்றேன். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, உங்க கையில X வடிவ ரேகை இருக்கா, நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி, இதுதான் உங்களுக்கு பலன் அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பொதுவா இந்த X வடிவ ரேகையை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா நம்ம சமூக வலைத்தளத்துல பார்க்கலாம். இந்த X வடிவ ரேகை வந்து பாருங்க ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அந்த ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அறிவாளிகளா இருப்பாங்க, பெரிய ஞானிகளா இருப்பாங்க, பெரிய புத்திசாலியா இருப்பாங்க. அவங்க இல்லை அப்படின்னா இந்த இந்திய வரலாறே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யும். ஆனா அதெல்லாம் உண்மைதானா? ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் கையில X வடிவ ரேகை அப்படின்றது இருக்கதாங்க செய்யும். பொதுவாக வந்து பாருங்க, இந்த இருதய ரேகையும் புத்தி ரேகையும் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து X வடிவ குறியீடு இருக்கு அப்படின்னா அது யோகம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கையில ரெண்டுக்கும் மேற்பட்ட X வடிவ குறியீடு இருக்கு அப்படின்னா அது வந்து பெருசா நல்ல பலன்கள் அப்படின்றது கொடுக்கறது இல்ல. ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து விசேஷமான பலன்கள். நிறைய இருக்கு அப்படின்னா அதுக்கு பெரிய நல்ல பலன் அப்படின்றது கிடையாது. சரி, பொதுவா இந்த கையில இருக்க ரேகைகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியான ரேகைகள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஏறக்குறைய 12,000க்கும் மேற்பட்ட ரேகைகள் கையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இந்த ரேகைங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த மேட்டுல இருக்கக்கூடிய ரேகைகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. அதாவது இது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருமேடு அப்படிம்பாங்க. இந்த குருமேடு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா அது விசேஷமா கருதப்படுறாங்க. ஏன்னா குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே குரு வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர். அப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு ரேகை இருக்கு, அதாவது இந்த X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா அவங்க நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, நல்ல ஆளுமை அப்படின்றது இருக்கும், நல்ல ஒரு அதாவது நல்ல யோசிக்கிற தன்மை அப்படின்றது இருக்கும் அப்படிங்கிறாங்க. சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதை இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஒரு நல்ல ஆசானா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸ், ஒரு நல்ல டீச்சர்ஸ், அதாவது டீச்சராக இருக்கலாம், லெக்சர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கலாம், அதுக்கும் மேலே ஒரு காலேஜில் இல்லை ஒரு பெரிய வந்து ஒரு போஸ்ட்டில் இருக்கலாம், அதுக்கும் மேலே ஒரு சமுதாயத்தில் ஒரு மதிப்பான ஒரு போஸ்ட்டில் இருக்கலாம், அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் அவங்க ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்ட்லேயே வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட யாராவது அட்வைஸ் கேட்டால் கரெக்டாக கைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியாக இருக்கும். இந்த இடத்துல X வடிவ ரேகை அப்படின்னு இருக்குது அப்படின்னா.
இது வந்து பாருங்க சனிமேடு. இந்த இடத்த வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சனிமேடுன்னு சொல்றாங்க. இந்த சனி மேட்டுல X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா அது ஒரு பெருசா லக்கியா வந்து சொல்றது இல்லை, அது ஒரு பெருசா அதிர்ஷ்டமான ஒரு விஷயத்த சொல்றது இல்லை. என்ன சொல்றாங்க அப்படின்னா இவங்க தொழில் செய்யறாங்க அப்படின் போது தொழிலில் சில விதமான பாதிப்புகள் அப்படின்றது வரும். தொழிலில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்திப்பாங்க, சில பல நஷ்டங்களை சந்திப்பாங்க. அதுக்கும் மேல இவங்க ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துறாங்க அப்படின்னா கூட அந்த ஸ்தாபனத்துல வேலை செய்யற கூடிய ஊழியர்கள் இவங்களுக்கு விசுவாசமா இருக்க மாட்டாங்க அப்படின்ற சொல்றாங்க. அதுக்கும் மேல நம்மளை விட தாழ்த்தப்பட்டவர்கள், இந்த நம்மளை விட தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்றது எதுல நாங்க காசு பணம் ஜாதி அதெல்லாம் இல்லை, குணத்தால் அந்தஸ்தால். ஒரு பொதுவாக வந்து பாருங்க, ஒரு குடிசையிலே இருக்கவன் அப்படின்னா கூட அவன் உயர்ந்த குணம் இருக்கு அப்படின்னா அவன் தான் உலகத்திலேயே பெரிய கோட்டீஸ்வரன் இல்லைங்களா? ஒரு பெரிய கோபுரத்திலே இருக்க, பெரிய பங்களால இருக்க, எனக்கு நல்ல குணமே இல்லை, என்னை விட ஏழை யாருமே இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். ஆக இந்த இடத்துல வந்து X வடிவ ரேகை இருக்கு அப்படின்றது வந்து பாருங்க, சமுதாயத்துல நம்மளை விட தாழ்த்தப்பட்டவர்கள், இந்த மாதிரி விஷயத்துல தாழ்த்தப்பட்டவர்கள்னால நம்மளுக்கு பிரச்சனை வரும், அவங்களோட சவகாசத்தினால நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்றது அர்த்தம். இது வந்து சனிமேடு. அதுக்கடுத்து இந்த சூரியன் இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சூரிய மேடு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்த சூரிய மேடு இது வந்து பாத்தீங்கன்னா என்ன, இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா இவங்க அரசு அரசாங்க சார்ந்த ஒரு அனுகூலம் அப்படின்றது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் மேல பாலிடிக்ஸ், பொலிட்டீஷியன்ஸா இருக்கலாம். பாலிடிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆளுமையான ஒரு பர்சனாலிட்டியா வரலாம். கட்சி அந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க நல்ல ஷைன் ஆவாங்க. அதுக்கும் மேல இவங்களுக்கு அப்பானோட ஆதரவு, மாமனாரனோட ஆதரவு கிடைக்கும். அது லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சொல்றாங்க. அரசு சார்ந்த வேலை இல்லைன்னா கவர்மெண்ட் எய்டட் ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரிலாம் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து இங்கே இருக்கிறது தான் புதன் மேடு. அங்கே இந்த புதன் மேட்டில் X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா புதன் மேட்டில் இருக்கிறது அப்படின்றது அவங்க நல்ல தெளிவாக இருப்பாங்க, புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும், அவங்களுக்குள்ள கிரியேட்டிவிட்டி அப்படின்றது இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு குட் லக், நல்ல ஒரு குட் லக் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றதும் சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்க, இது செவ்வாய் மேடு. இந்த செவ்வாய் மேட்டுல வந்து இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், எப்ப பாரு எதுல பாரு சண்டை போடுறது, நான் வந்து டென்ஷன் ஆகுறது, இரிட்டேட் ஆகுறது, மனசு அமைதி இல்லாமல் இருக்கிறது, மனசு எப்ப பாரு கஷ்டப்படுறது. நான் எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஜென்னு அப்படின்னா எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் பெருசாக வந்து ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இல்லை. குழந்தைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அடமெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறது, இது எல்லாருக்கும் ஒருத்தவங்களுக்கே வந்துடும் இல்லைங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வரும். சொத்து பத்து வாங்கணும், அதில் வந்து நிலபுலம் வாங்குறோம், அதில் தகராறு, பிரச்சனை, வில்லங்கம், இந்த மாதிரி எல்லாமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் இங்க இருக்கு. செவ்வாய் மேட்ல வந்து எல்லாருக்கும் X வடிவம் இருக்குன்னா அந்த செவ்வாய் மேட்ல X ரேகை இருக்கு எல்லாருக்குமே இதெல்லாம் வந்துடும் அப்படின்றதும் கிடையாது. புரியுதுங்களா? சுய ஜாதகமும்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஆக இதெல்லாம் யோசிக்கணும். சுய ஜாதகமும் இருக்கு, அதுக்கு மேல தசா புத்தி இதெல்லாமும் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் நம்ம யோசிக்கணும். பொதுவான ஒரு பலன் அப்படின்றது இருக்கு. எல்லாருக்கும் நடந்துராது, ஒரு சிலருக்கு ஒவ்வொன்று நடக்கும். புரியுதுங்களா? இது வந்து செவ்வாய். அதுக்கடுத்து இந்த மேடு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமேடு. சந்திரமேடுல X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா அவங்கள என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க மன ரீதியா வந்து எப்பயுமே இந்த சந்திரன் வந்து பாருங்க, வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் மாதிரி இவங்களுக்கும் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். இதை வந்து பாருங்க சுபம் அப்படின்னு தான் சொல்றாங்க. மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க, லவ்வபிளாக இருப்பாங்க, ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க, ஃபேமிலி ஓரியன்டாக இருப்பாங்க, அழகு ரொம்ப பிடிக்கும், அழகும் பால் அட்ராக்ட் ஆவாங்க, இது எல்லாமே சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து சந்திரன் இருக்க இடம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நான் அதுக்கு மேலே இன்னொரு விஷயமும் இருக்குது. இதுக்கு என்ன அப்படின்னா, இவங்க வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம். இந்த இடத்துல X வடிவ ரேகை இருக்குன்னா இவங்களுக்கு கடல் தாண்டி வெளிநாடு போய் இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தமும் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேடு இந்த இடம், இந்த சுக்கிரமேடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லற சுகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க, நல்ல சொந்தம் பந்தம் அமையும், நல்ல உறவு முறைகள் இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. உலகத்தில் இருக்க அத்துணை யோகங்களும் போகங்களும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா கூட இங்கே X வடியில் இருக்குன்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைப்பாங்களாம், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும்னு நினைப்பாங்களா, நல்லா அட்ராக்டிவாக இருக்கணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும், இப்படியெல்லாம் நினைப்பாங்களா. அதுக்கும் மேலே எல்லாமே உங்களுக்கு வீடு வசதி வாய்ப்பு எல்லாமே நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா X வடிவ ரேகை இருக்குது அப்படின்னா. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க ராகு. இந்த சென்டரை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ராகு மேடு அப்படின்றாங்க. ராகு மேட்டில் X வடிவ ரேகை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்க பெருசாக வந்து லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காது, ஒரு காம்ப்ளிகேஷனாக தான் இருக்கும். சொத்து பத்து வாங்கினா பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி பாருங்க சொந்தங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும். வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னா இன்னொரு பிரச்சனை, திருப்பி அந்த பிரச்சனை மறைஞ்சிச்சுன்னா இன்னொரு பிரச்சனை ஏதாவது வரும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீய பழக்கங்களுக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பாருங்க இந்த போதை வஸ்துக்கள் மாதிரி பல பெண்களோட வந்து பார்த்தீங்கன்னா சவகாசம் இருக்கணும்னு ஆசைப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் வந்து பாருங்க எல்லாருக்கும் கிடையாது. இதை நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே இந்த இடத்துல இருக்குது ராகு மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு X வடிவ இது இருக்குன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு அப்படின்றது போவோம். அப்படின்னா என்ன, நம்ம ஏதாவது சொத்து பத்து வாங்கணும்னா பார்த்து வாங்கணும் அப்படின்னு அர்த்தம். கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், தடை இதெல்லாம் வரும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து கேது மேடு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாருங்க நிறைய தடைகள் இருக்கும் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு. இது வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை நோக்கி போகும் அப்படிங்கிறாங்க. ஆக இந்த 9 மேட்டுலையும் இந்த X வடிவ குறியீடு, X வடிவ ரேகை இருக்கு அப்படின்னா இந்தந்த மாதிரி பலன்கள்லாம் சொல்றாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த பலனை வச்சே நீங்க முடிவும் பண்ணிக்க முடியாது.
சுய ஜாதகத்தையும் பார்க்கணும். ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பலன்கள் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க பாமிஸ்ட்ரியில் கைரேகை நிபுணர்கள். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.